அத்தியாயம் 7 முதல் 8 வரை. ஆந்திர தேசத்தை தனது வாழ்வால் அன்னபூர்ணமாக மாற்றிய நதிமதர் கோதாவரி தாயாருக்கு வணங்கிய பின்பு நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் மெதுவாக பயணம் செய்து பிரயாக புனித தலத்தை அடைந்தார். அங்கு வாழ்ந்த மகாபண்டிதர்கள் மற்றும் ஞானிகளை சந்தித்தபோது அவர்கள் தங்களை அவரது பக்தர்களாகவும் சீடர்களாகவும் மாற்றிக்கொண்டனர். அவருக்கு சுவாமிகள் தெய்வீக சந்நியாச தீட்சை அளித்து அவர்களை புனிதர்களாக ஆக்கினார். அங்கு சில காலம் தங்கிய பின் ஜனனி ஜன்மபூமிச்ச என்ற புண்ணிய உணர்வுடன் தன் பிறப்பிடமான கரஞ்சலி சென்று தம்முடைய தந்தை தாயரை பார்த்தார். கிராம மக்கள் தெய்வீக காந்தமுள்ள அவரைக் கண்டு கூட்டமாக வந்து அவரது திருப்பாதங்களை வணங்கி ஆசீர்வாதங்களை பெற்றனர். அங்கு அவர் ஒவ்வொரு வீடுகளிலும் பல்வேறு உருவங்களில் உணவு பெற்றதோடு தம் மாயமான சக்திகளை காட்டி கிராமவாசிகளை ஆச்சரியத்திலாழ்த்தினார். தம் தந்தை தாயருக்கு தன் முந்தைய அவதாரமான ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் உருவத்தை காட்டி பின்னர் கோதாவரி நதிக்கரைக்கு சென்று அந்த நதிமாதாவுக்கு வணங்கினார். அப்போது ஒரு வலியால் துயரமடைந்த ஒருவர் தன்னுடைய பிணியால் களைப்படைந்து கோதாவரியில் தற்கொலை செய்ய எண்ணினார். அவரை ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களின் சீடர்கள் காப்பாற்ற அவரை பார்த்து, நீ என்ன துன்பமடைந்தாய் என்று கேட்டார். அவர், சுவாமி, உணவு உண்டாலும் அது கடைக்கு பிடாரத்திற்கும் தாங்க முடியாத வலியை ஏற்படுத்துகிறது. எனவே மரணமே எனக்கு வழியென எண்ணினேன் என்று உருக்கத்துடன் சொன்னார். கருணாமயமான சுவாமிகள் கிராமத்தின் தலைவர் சாயம் தேவனுக்கு அழைத்து அந்த நபருக்கு சரியான உணவை வழங்கச் சொன்னார். அப்படி செய்ததும் அவரது வலி மறைந்தது. அவரது தங்கை ரத்னாம்ப வந்து, சுவாமி, எனக்கும் முத்தி வழியை காட்டுங்கள் என்று பிரார்த்தித்தாள். அதற்கு சுவாமிகள், அம்மா, ஒரு பெண்ணுக்கு கணவன் சேவையை விட மற்ற எந்த வழியும் முத்திக்கானது இல்லை. உனக்குப் பெருங்கதி உன் கணவரே என்று கூறினார். பின்பு அவள் தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று திகிலுடன் கேட்டாள். அதற்கு சுவாமிகள், நீ கடந்த பிறவியில் கோஹத்தையே காடை கொலை செய்தாயே, அதனால் உனக்கு குஷ்டரோகமும் வாழ்க்கை இழப்பும் வரப்போகின்றன.
ஆனால் என் கருணையால் உன் கணவர் முதிய வயது வரை உன்னுடன் இருப்பார். பின்னர் சந்நியாசம் மேற்கொள்வார். நீ குஷ்டரோகத்தை அனுபவிக்கச் செய்யப்படும். ஆனால் குஷ்டரோகம் தொடங்குவதற்கு முன் அமரஜா மற்றும் பீமா நதிகளின் சங்கமத்திற்குச் செல். அங்கு நான் உனக்கு திருநோக்கமாக வருவேன். அதனால் உன் பாவங்கள் தீரும் என்று அருளினார் ஷூட். அதன்பின் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி கோதாவரி நதியின் பிறப்பிடமான நாசிக்குப் போனார். அந்த இடத்துக்கு மாபெரும் மகிமை இருந்தது. கௌதம மகரிஷி அங்கு தன் தபோதனியைக் கட்டியிருந்தார். அவர் தண்ணீர் எடுத்துச் செல்லும்போது பிறர் உருவாக்கிய பசு திடீரென இறந்தது. இதனால் அவரது மீது பாவம் சுமத்தப்பட்டு புனித கங்கையை பூமிக்கு கொண்டு வந்து பாவம் தீர வேண்டும் என்று கூறப்பட்டது. அதன்படி 1000 ஆண்டுகள் கடுமையான தவம் செய்த அவர் இறைவனின் அருளால் கங்கை கோதாவரி நதியாக பூமியில் வந்தது. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அங்கு ஒரு மடத்தில் தங்கியிருந்தபோது மாதவரண்யர் என்ற பக்தர் ஸ்ரீ நரசிம்மரின் உபாசகராக இருந்தார். ஸ்ரீ நரசிம்மர் தன் தெய்வீக உருவத்தில் வந்து அவர் தன்னுடைய ஆசீர்வாதத்தை வழங்கினார். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளைப் பற்றிய பிரசாரம் பரவலாக பரவியிருந்தது. அந்த இடத்தில் சாயம் தேவன் என்று அழைக்கப்பட்ட ஒருவர் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளிடம் தனது துன்பங்களைச் சொல்லி காப்பாற்றுமாறு வேண்டினார். அவர், சுவாமி, நான் ஒரு யவனராஜாவின் ஊழியன். வருடத்திற்கு ஒரு பிராமணனை அவர் கொல்லும் பழக்கம் கொண்டவர். எவரும் எத்தனை கூறினாலும் அவர் கேட்க மாட்டார். இப்போது எனக்கு அழைப்பு வந்துள்ளது. சுவாமியே தவிர வேறு யாராலும் என்னை காப்பாற்ற முடியாது என்று அழுதார். அதற்கு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள், நாயனே, பயப்பட வேண்டாம் என்று அபயம் கொடுத்தார். பின்னர் சாயம் தேவனுடன் அந்த யவனராஜாவின் அரண்மனைக்குச் சென்றார். யவனராஜன் அவர்களை பார்த்ததும் கோபமாக இருந்தாலும் திடீரென்று அவனுக்கு தூக்கமடைந்தது. கனவிலே மரணத்தைச் சந்தித்து விட்டானென உணர்ந்தவன் உணர்ச்சிகரமாக பயத்தில் திணறினான். அப்போது சாயம் தேவனை பார்த்து அவனுக்கு விலக்காக நடந்து பரிசுகள் வழங்கி அன்புடன் அனுப்பினான். பின்னர் சாயம் தேவன் தனது வாழ்க்கையை ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் பத்தினிக்காக அர்ப்பணித்தார். நாம் தீர்த்த யாத்திரைக்கு சென்று 10 வருடங்களுக்குப் பிறகு மீண்டும் இங்கு வருவோம். அதுவரை நீ நிம்மதியுடன் இருக்கலாம் என்று ஆசீர்வதித்தார். அதன் பின் அவர் பக்தர்களை ஆசீர்வதித்து காசி, ஸ்ரீசைலம் போன்ற புனித தலங்களைச் சென்று கங்கா, யமுனா, நர்மதா, கோதாவரி போன்ற நதிகளில் நனைந்து மனதையும் ஆன்மாவையும் புனிதமாக்குமாறு அறிவுறுத்தினார். இறுதியாக அவர், பூர்வ ஜென்மத்தின் கர்மத்தின் அடிப்படையில் மட்டுமே தரிசனம் கிட்டும். எனவே நான் விரைவில் மறைந்து காப்பிய காஷ்மீர் பகுதிகளுக்கு செல்வேன். அங்கு வந்து என்னை காணலாம் என்று கூறி வைத்தியநாதத்தில் தங்கினார்.